இப்போ பச்சை மிளகாய் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகாய் மாடியில் காய்ச்சது எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் நல்ல சீசன் தாங்க. தண்ணி போகிற வழியில் இது மாதிரி நடணுங்க. இது பார்த்திங்கனாக்கா மிளகாய்ங்க. மிளகாயிலே பல ரகம் இருக்குங்க. எல்லாமே இப்போ நல்லா போடலாங்க. இது பாருங்கள், மிளகாய் விதையெல்லாம் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லேசாக இது இவ்வளோ ஆழத்தில் ஊனி வச்சா போதுங்க, நல்லா வந்துடும். இது பாருங்கள் கத்திரி, கத்திரி பல விதமான கத்திரி மாடியில் இருக்குது. இது பாருங்கள் கத்திரி விதைகள் வந்து இப்படி பழுத்த அப்புறமா நல்லா பழுத்து கனிஞ்சதுக்கு அப்புறமா இதை தண்ணியில் போட்டு அலசினா அடியில் தங்கிருங்க. இது மேலே அந்த திப்பியெல்லாம் எடுத்துட்டு நம்ம வடிகட்டி காய வச்சு வச்சுக்கிட்டு நம்ம வந்து ரொம்ப ஆழம் வேணாங்க, இவ்வளோ ஆழம் போதுங்க. அதில் நம்ம நட்டு வைக்கணுங்க. கத்திரி, மிளகாய், தக்காளி இந்த மாதிரி சின்ன விதைகளை அது மாதிரி நட்டால் போதுமானதுங்க. நல்ல விளைச்சல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்ல சீசன் தாங்க, இப்போவும் நம்ம நடலாங்க. அதே மாதிரி கொத்தமல்லி விதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு லேசாக நுணுக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அதுவும் நல்லா வந்து வருங்க. இப்போ வந்து strawberry கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க எப்படி நடுறது அப்படின்னு. இப்போ பழுத்த strawberry எடுத்துக்கோங்க. அதை டூத் பிக்கில் வந்து குத்தி எடுத்து இப்போது இது இருக்குது இல்லைங்களா டிஷ்யூ பேப்பர், அதில் வச்சுட்டு அந்த டிஷ்யூ பேப்பரோடையே நீங்கள் நடலாங்க. நட்டு வச்சிங்கன்னா நல்லா இது சீ அதுக்கும் வந்து இப்போவே நடணுங்க. நட்டாதாங்க இந்த குளிர்காலத்தில் நல்லபடி வந்து வளர்ந்து நம்மளுக்கு நிறைய பழங்கள் கொடுக்கும். இதை பாருங்கள், அவரை விதையெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. மொச்சை அவரையெல்லாம் இப்படி தாங்க இருக்கும். அதையும் வந்து கொஞ்சம் இந்த இந்த அளவுக்கு ஆழம் இருந்தனா போதுங்க, நட்டு வைங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.